ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 9இல் இருக்கார். ஸோ நான் 10ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுற விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போகிற மாதிரி விஷயங்களை நிறைய கொடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்தோம் உங்களுக்கு 2 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 8ல் இருக்கும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. தேவையில்லாத ஒரு பேச்சை கொடுத்துட்டு குடும்பத்துக்காக நிறைய விரயம் பண்ணுற மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு வந்து 3 8ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 11இல் இருக்கும்போது திடீர் ராஜயோகம், திடீர் விபரீத ராஜயோகங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. 4ஆம் அதிபதி மற்றும் 7ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா 9இல் இருக்கும்போது தாயார் மற்றும் தந்தை தாயார் மற்றும் மனைவி சம்பந்தமான விஷயம் நிறைய பிரயாணம், அவங்களோட ஒரு பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அதனால் நல்ல லாபம்லாம் இருக்குங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களுக்கு வந்து நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் நல்ல லாபம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. 5ஆம் அதிபதி 6ஆம் அதிபதியான சனி 7இல் இருக்கும்போது இதில் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் வந்து குழந்தைகள் விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ குழந்தைகளுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலையில் நல்ல வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. கணவன் மனைவி உறவில் மட்டும் சின்னதாக ஒரு சில இருக்கும், பட் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா 9இல் இருக்கும்போது பிரயாணங்கள் நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. மற்றபடி வந்து 8ஆம் அதிபதியான செவ்வாயும் 11 விபரீத ராஜ யோகங்களை தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. சடனாக வந்து வராதுன்னு நினச்சிருந்த ஒரு காசு வர்றது இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 9ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 9ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பார் அப்படின்னும்போது தந்தையுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு மேற்படிப்பு படிக்கிறவங்க சின்னதாக ஒரு மன சஞ்சலங்களை கொடுக்கும். ஸோ கொஞ்சம் டெசிஷன் எடுக்கிறது வந்து கொஞ்சம் தடுமாறுவீங்க. ஸோ என்னங்கிறத கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா 9இல் தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கொடுக்கும். அதே மாதிரி 9ஆம் அதிபதி என்பது தந்தையோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. 11ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாரத்தின் முற்பதிலும் கொஞ்சம் பிரயாணமும் கொஞ்சம் அலைச்சலும் கொடுத்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ இதுவரை பார்த்து.